அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நேற்றை போலவே இன்றும் அரசியல் களத்துல பரபரப்போடு தொடங்கியிருக்குங்க. கர்நாடகத்தை தொடர்ந்து கேரளாவும் இப்ப போராட்ட களத்துல இறங்கியிருக்காங்க. இவர்களுக்கு தமிழ்நாடும் சப்போர்ட்டிவா இருக்கு. சித்தராமையா, pinarayi vijayan, mk stalin இந்த மூன்று பேருமே ஒன்றிணைந்திருக்கக்கூடிய அந்த ஒற்றை புள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா தென்னிந்தியாவை புறக்கணிக்கும் பாஜக அரசு, பிரதமர், இதுதாங்க. இதற்கு வடக்கு தெற்கு அப்படின்னு நாட்டை பிளவுபடுத்துறாங்க அப்படின்னு பதிலடியும் கொடுத்திருக்காரு பிரதமர். இந்த ரெண்டு டீமுக்குமே பார்த்தோம்னா ஒற்றை அஜெண்டா டார்கெட் தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், அதை வெல்வதற்காக இரண்டு தரப்புமே சில பல திட்டங்கள், சில பல வியூகங்கள்னு வேகம் எடுத்துக்கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சத்தம் இல்லாம தமிழ்நாட்டை வெற்றி பெற்றே தீரணும் அப்படின்னு பனிரெண்டு மூன்று ஒன்று அப்படின்னு ஒரு புது அசைன்மெண்ட்டையும் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கு அமித்ஷாவுடைய டீம்ங்க. சர்வேக்கெல்லாம் எடுத்திருக்காங்க, புதிய புதிய ஆட்கள்லாம் களம் இறக்கியிருக்காங்க. அவங்களுடைய ஸ்கெட்ச் என்ன? இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். டார்கெட் மோடி அரசியல், அணி திரண்ட மூன்று முதலமைச்சர்கள், அச்சுறுத்துமா அல்வா அரசியல்? எங்களுடைய கர்நாடகத்துக்கு மத்திய பாஜக அரசாங்கம் வரி விநியோகத்துல மிகப்பெரிய அநீதியை இழைச்சிட்டு இருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு புள்ளி ஒன்னு எட்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யறாங்கன்னா கர்நாடகத்துக்கு வெறும் நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் தான் ஒதுக்கீடு செய்யறாங்க. ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை இருக்கு, இதற்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம் அப்படின்லாம் நேற்றைக்கு பிப்ரவரி ஏழாம் தேதி பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக காத்திரமான போராட்டத்தை முன் வச்சிருந்தாரு கர்நாடக முதலமைச்சரான திரு சித்தராமையா. இன்றைக்கு பிப்ரவரி எட்டாம் தேதி அதே ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அதே மாதிரியான போராட்டத்தை முன் வச்சிருக்காரு கேரள முதலமைச்சரான திரு pinarayi vijayan. அவருக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு mk stalin அவர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு வேண்டிய வரியை வந்துட்டு கொடுக்கறது இல்லை, நாங்க அள்ளி கொடுக்கிறோம், நீங்க கிள்ளி கூட கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற விமர்சனங்களை தொடர்ந்து இங்கிருந்து முன் வச்சிட்டு இருக்காங்க அமைச்சர்களும் சரி, எம்பிக்களும் சரி. அதற்கேற்ற மாதிரி திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி கனிமொழி அவங்களும் மழை வெள்ளத்துல தமிழ்நாடு பாதிக்கப்பட்டப்ப எதிர்பார்த்த நிதியை ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கீடு செய்யல, அவங்க பாரபட்சமாக தான் நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் போட்டு தாக்கி பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இதே தினத்துல ஒன்றிய அரசாங்கம் வழங்கிய நிதி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீரோங்க அப்படின்னு ஒரு அல்வாவை பேக்கெட்ல வச்சு எல்லோருக்கும் இங்க சென்னையில வந்துட்டு விநியோகம் செய்து எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க திமுகவினர். பாருங்க, அல்வா தான் கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு பாஜகவுக்கு எதிராக அரசியலை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில தென்னிந்தியா புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு பிரதமருக்கு எதிராக மூன்று தென்னிந்திய முதலமைச்சர்களும் அணி திரண்டிருக்காங்க. சரி, இதற்கு பாஜகவுடைய பதில் என்ன? வடக்கு தெற்கு பிளவுபடுத்தும் காங்கிரஸ், பந்தை திருப்பி அடிக்கும் மோடி பூமராங்கான பதிவு. தென்னிந்தியாவை டோட்டலா புறக்கணிக்கிறது பாஜகவுடைய அரசாங்கம் அப்படின்னு மூன்று முதலமைச்சர்கள் பாஜகவுக்கு எதிராக அணி திரண்டாங்கன்னா, வடக்கு தெற்கு அப்படின்னு நாட்டை பிளவுபடுத்தும் அரசியலை தீவிரப்படுத்துது காங்கிரஸ், இது நாட்டுடைய எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு மாநிலங்களவையில தன்னுடைய உரையின் மூலமாக பதிலடி கொடுத்திருக்காரு பிரதமர் திரு நரேந்திர மோடி. அதோடு நிக்காம, ஏங்க ஒரு இடத்துல வந்து தடுப்பூசி தயாரிக்கப்படுதுன்னா உடனே ஒருத்தர் சொல்றாரு இந்த தடுப்பூசியை வேற மாநிலங்களுக்கு தரமாட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த வகையில சரி, அப்படிதாங்க இருக்கு காங்கிரஸுடைய வாதம் அப்படின்னு போட்டு தாக்கி பேசியிருக்காரு. ஆனா ஒரு தடுப்பூசியை எல்லா மாநிலங்களுக்கும் சரியாக பகிர்ந்து கொடுக்கறது தானே சீராக வளர்ச்சி கொண்டு போகும், பாதிக்கப்பட்ட எல்லோரையும் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்கும், அதை தானே எல்லோரும் கேட்குறாங்க. ஒரு மாநிலத்துக்கு மட்டும் கூடுதலாக ஸ்பெஷலாக முன்னுரிமை கொடுத்தா அது எந்த வகையில் நியாயமாகும்? அந்த மாநிலத்தோட எதிர்காலத்துக்குன்னு சேவிங்ஸ் மாதிரிலாம் அந்த தடுப்பூசியை நீங்கள் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா அது மற்ற மாநிலங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இல்லையா, அதை தானே நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு அதே பாணியில பதிலடிகளை கொடுக்குறாங்க காங்கிரஸ் கட்சியினர், அப்புறம் அவங்களுடைய கூட்டணி கட்சியினர். இன்னொரு பக்கம் எங்கள் வரி எங்கள் பணம் அப்படின்லாம் வந்துட்டு காங்கிரஸ் கட்சி வந்து விளம்பரப்படுத்திட்டு இருக்கு கர்நாடக காங்கிரஸ், இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு அதையும் அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு பிரதமர் மோடி. இதற்கு தான் அவருடைய பாணியிலேயே பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க பாஜக எதிர்ப்பு நெட்டிசன்கள். இருங்க, அது என்னன்னு அப்படியே படிச்சு காமிச்சாலே கரெக்டா இருக்கும். எங்கள் வரி எங்கள் பணம் அப்படின்னு சிலர் பேசுறாங்க, இது என்ன மாதிரியான பேச்சு, இது நாட்டின் எதிர்காலத்துக்கு ஆபத்தானது அப்படின்னு நரேந்திர மோடி பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேசியிருக்காரு. அதே நேரத்துல குஜராத் மக்கள் அறுபதாயிரம் கோடியை டெல்லிக்கு அனுப்புகிறார்கள், ஆனால் திரும்ப வருவது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. குஜராத் என்ன பிச்சைக்காரர்கள் மாநிலமா? டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல இப்படி ஒரு பதிவு வந்துட்டு செய்யப்பட்டிருக்குங்க குஜராத் முதலமைச்சரால. அப்போ முதலமைச்சராக இருந்தது யாரு? இப்ப பிரதமராக இருக்கக்கூடிய அதே திரு நரேந்திர மோடி தாங்க. அப்போ முதலமைச்சராக இருந்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, பிரதமராகிட்டா ஒரு மாதிரி பேசுவீங்களா அப்படின்னு அவருக்கு எதிராக காங்கிரஸ் நெட்டிசன்கள் அப்புறம் இந்தியா கூட்டணி நெட்டிசன்கள்லாம் வந்துட்டு அவங்க பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படியாக ரெண்டு தரப்பு இடையில ஒரு வார் ஓடிக்கொண்டிருக்கு. இருந்தாலும் இதையும் ஒரு பாசிட்டிவாக தங்களுக்கான ஸ்கோர் பாயிண்டாக மாற்றிக்கொண்டிருக்கு பாஜக. வடக்கு தெற்குன்னு நாட்டை பிளவுபடுத்துறாங்க அப்படின்னு அந்த பாலை காங்கிரஸ்க்கு எதிராகவே திருப்பி விட்டிருக்காரு. மேலும் இதன் மூலமாக வட இந்தியா முழுக்கவே அனைத்து மாநிலங்களுக்கும் பாஜக பாசிட்டிவாக இருக்கு, நல்லது செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு இமேஜையும் இன்னும் வந்துட்டு உறுதிப்படுத்திக் கொள்கிறார். சோ இப்படி ஒரு பாசிட்டிவ் கணக்கையும் பாஜக போட்டு தன்னுடைய ஆட்டத்தை ஆடுகிறது அப்படிங்கிறாங்க பாஜகவுடைய ஆதரவாளர்கள். மூன்று முதல்வர்கள் கையில் எடுத்த தென்னிந்திய அரசியல், இது பாசிட்டிவான உத்தியா இல்லை டிஃபென்ஸா? நிதி பகிர்வில் தென்னிந்திய மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு சமகாலத்துல இந்த அரசியலை தீவிரமாக முன்வைத்து பாஜகவுக்கு எதிரான அரசியலை தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. சரி, உண்மையிலேயே இந்த ஆட்டத்தை எப்படி பார்க்கறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவுல பாஜக எதிர்ப்பு அரசியலை தீவிரப்படுத்த அகில இந்திய அளவுல அனைத்து மாநில மக்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவதன் மூலமாக வாக்குகளை தங்கள் பக்கம் திருப்ப முடியும். இதை தான் முன்பு இந்தியா கூட்டணி கட்சிகள் தீவிரமாக முன்னெடுத்தாங்க. ஆனா பீகாருடைய முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அவர் கூட்டணியிலிருந்து கலன்று இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணியிலேயே சேர்ந்தது. அதுக்கப்புறம் நிறைய குழப்பங்கள் வெஸ்ட் பெங்கால்ல, இங்க பஞ்சாப்ல, இப்படி உள்ள வந்துட்டு நிறைய முணுமுணுப்புகள், சில சலசலப்புகள்லாம் ஏற்பட்ட பிறகு அகில இந்திய அரசியல் அப்படிங்கிறத விட்டு கொஞ்சம் நழுவி சவுத் இந்தியா அரசியல் அப்படிங்கிறத தீவிரமாக கையில் எடுக்க தொடங்கியிருக்காங்க. அதாவது அகில இந்திய அளவுல வாக்குகள்ங்கிறது ஒரு இலக்காக இருந்தாலும் தென்னிந்தியாவில் தங்களுடைய வெற்றியை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு பாதுகாப்பான ஆட்டத்தை ஆடுறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு நூறு நூத்தம்பது எம்பி தொகுதிகளை மட்டும் தக்க வைத்து கொண்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேஃப் ஜோன்ல ஆட ஆரம்பிச்சிடறாங்க. இது பாஜகவை எப்படி வீழ்த்தும், அனைத்து மாநில மக்களுடைய பிரச்சனைகள் பாஜக எந்த அளவுக்கு மக்களுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்து அந்த அரசியலை தீவிரப்படுத்தினா மட்டும்தான் அகில இந்திய அளவுல அனைத்து மாநிலங்கள்லையும் வெற்றிகரமான தொகுதிகளை பெற முடியும். இந்த இடத்துல கொஞ்சம் தங்களுடைய ஆட்டத்தை நழுவ விடுறாங்களோ இந்தியா கூட்டணி கட்சியினர் அப்படின்னு விமர்சனங்களையும் தங்களுடைய பார்வைகளையும் முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதற்கு வலு சேர்க்கிற மாதிரியே பாஜகவும் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், ஊழல் ஆட்சி, இதுதாங்க பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் முன் வச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஆளும் மாநிலங்கள்லையும் இதுதான் இருக்கு அப்படின்னு ஆல் இந்தியா லெவல்ல ஒருமுகப்படுத்துற மாதிரி அந்த அரசியலை தீவிரப்படுத்துறாங்க. இந்த விஷயத்தை எந்த மாநிலத்துக்குள்ளாரையும் போய் பேசி வாக்குகளை திரட்டி விட முடியும். பதிலுக்கு இந்தியா கூட்டணி கட்சியினரும் பாஜக ஆட்சியில விலைவாசி ஏற்றம் அதிகமாகிடுச்சு, வேலை வாய்ப்பின்மை அதிகமாகி இருக்கு, இளைஞர்கள் இளைய சமூகத்தினர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பேசினாலும் கூட ஒருங்கிணைந்து வாக்குகளை திரட்டுற மாதிரி அந்த ஒற்றுமையை வெளிப்படுத்துற மாதிரி அவங்க வந்துட்டு இன்னும் வேகம் எடுக்கல, கொஞ்சம் வந்து சுணக்கமாக தான் இருக்காங்க. இந்த அணுகுமுறையை மாற்றிக்கொண்டு வேகம் எடுத்தால் மட்டும்தான் இந்தியா கூட்டணி கட்சியினராலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னும் தங்களுடைய பார்வைகளை அழுத்தமாக பதிவு செய்யறாங்க அதே அதே அரசியல் விமர்சகர்கள். டுவெல் த்ரீ ஒன் தமிழ்நாட்டுக்கு amit shah கொடுத்திருக்கும் புது அசைன்மெண்ட். வடக்கு தெற்கு அப்படின்னு நாட்டை பிளவுபடுத்த பார்க்கிறார்கள் காங்கிரஸ் அப்படின்ட்டு அவர்களை அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு பிரதமர் திரு நரேந்திர மோடி. இதன் மூலமாக இந்தியா கூட்டணி கட்சியினருக்கு எதிராகவும் பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் வட மாநில மக்களுடைய ஆதரவையும் தங்கள் பக்கம் திருப்பியிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு கட்சியாக பாஜக இருக்கு அப்படின்னு தங்களுடைய வாக்கு வங்கியையும் அங்க தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு உத்தியையும் கையாண்டிருக்காங்க. அதே நேரத்துல வீக்கான மாநிலங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய சீக்ரெட் ஸ்கெட்சையும் வகுக்கவும் தவறல உள்துறை அமைச்சரான திரு amit shah டீம். இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் தாக்கம் செலுத்தியே தீரணும் அப்படின்னு தொடர்ந்து கூடுதல் கவனத்தையும் செலுத்தி கொண்டிருக்கு டெல்லி. அந்த வகையில தான் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் நிறைய நன்மைகள்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு உள்துறை அமைச்சர் ஒரு பேட்டியில சமீபத்தில் சொல்லியிருக்காரு. அப்புறம் இங்க கூட்டணிக்கான கதவுகள்லாம் திறந்திருக்கு அப்படின்னு ஒரு அரவணைச்சு போற மாதிரியான ஒரு தோற்றத்தையும் உருவாக்கியிருக்காரு. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய சொந்த செல்வாக்கை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வேலைகளையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. முக்கியமாக தமிழ்நாட்டுடைய பாஜக தேர்தல் பொறுப்பாளராக திரு அரவிந்த் மேனன் அவரும் நியமிக்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே அவர் மத்திய பிரதேசம் ஏனைய சில மாநிலங்கள்ல சாதித்தவர், அங்க கட்சியை தூக்கி நிறுத்தியவர். இது ஒண்ணுங்க. இரண்டாவதாக பெங்களூர்ல பாஜகவுக்காக ஒர்க் பண்ணி கொண்டிருந்த ஒரு தனியார் நிறுவனம், முக்கியமான நிறுவன உத்திகளை வகுத்து கொடுப்பது, தேர்தல் வேலைகளை செய்யக்கூடியது, அந்த நிறுவனத்தை இங்க தமிழ்நாட்டுல சத்தம் இல்லாம களமிறக்கியிருக்காங்க. ஏற்கனவே அந்த நிறுவனம் கர்நாடக மாநிலத்துல பாஜகவுக்காக நீண்ட காலமாக வேலை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீக்கான பகுதிகளையும் நிறைய வந்துட்டு வேலை செஞ்சு அதை வந்து ஸ்ட்ராங்காகவும் மாத்திருக்காங்க. அந்த வகையில கடந்த சில நாட்களாகவே இங்க தமிழ்நாடு முழுக்கவே அந்த ஒட்டுமொத்தமான தொகுதிகளுடைய முழுமையான ரிப்போர்ட்டையும் ஸ்கேன் செஞ்சிருக்காங்க. ஒரு மெகா சர்வேவையும் முதற்கட்டமாக எடுத்து அந்த ரிப்போர்ட்டையும் amit shah டீமுடைய டேபிளுக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. நாற்பது தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு தொகுதிகள் வந்துட்டு பாஜகவுக்கு வந்துட்டு ஓரளவு வாக்கு வங்கி இருக்கு. அதுல ஒரு மூன்று தொகுதிகள் மிக சாதகமாக இருக்கு. அந்த மூன்று தொகுதிகளை நம்ம டார்கெட் செஞ்சு தீவிரமாக இந்த இரண்டு மாதத்துல வேலை செஞ்சோம்னா நிச்சயமாக அதிலிருந்து ஒரு தொகுதியை நாம் வெல்ல முடியும் அப்படின்னு முதற்கட்டமாக ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி தமிழ்நாடு முழுக்கவே பூத் கமிட்டிகள் அமைப்பதை வேகப்படுத்தணும், அது மட்டும்தான் சட்டமன்ற தேர்தலில் சப்போர்ட்டிவாக வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னு ரிப்போர்ட்டை தட்டி விட்டுருக்காங்க. சரி, இந்த டுவெல் த்ரீ ஒன் இருக்கு இல்லையா, அந்த ஒற்றை தொகுதியாக ராமநாதபுரம் தொகுதியை வந்துட்டு தீவிரமாக கவனிக்கிறாங்க. அந்த வகையில தான் சில மாதங்களுக்கு முன்பு இருந்து பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்க ராமநாதபுரத்திலையும் களமிறங்க போகிறார் அப்படிங்கிற ஒரு டாக்கை தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருந்தாங்க. இரண்டாவதாக அயோத்தி ராமேஸ்வரம் அப்படிங்கிற அந்த ஒரு லிங்க் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக சென்டிமெண்டாகவும் ஒரு பாலம் வந்துட்டு போடுறாங்க. முக்கியமாக இங்க இருக்கக்கூடிய ராமர் பாலம், அங்க வந்துட்டு ராமர் கோயில் அப்படின்னு இதற்கு பின்னாடி பல்வேறு கணக்குகளும் இருக்கு. அப்புறம் கச்சத்தீவு விவகாரம், மீனவர்களுடைய நலனுக்காக பாஜக தான் இருக்குங்கிற மாதிரியான அந்த அரசியல், இப்படி பலவற்றையும் உள்ளுக்குள்ளார கணக்குகளாக வச்சிருக்காங்க. ஸோ இங்கிருந்து ஒரு தொகுதியாவது வெற்றி பெறணும், அதுதான் திமுகவுக்கான ஒரு பதிலடியாகவும் இருக்கும், அவர்களை அச்சமூட்டுவதாகவும் இருக்கும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கொண்டு அந்த வேலைகளையும் தீவிரப்படுத்த சொல்லியிருக்காங்க டெல்லி டீம் அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் மூச்சு விடாம நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க அதே அதே கமலாலயத்து சீனியர் புள்ளிகள். இதற்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. அதனாலதான் கூட்டணிக்கான கதவுகள் திறந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுல முக்கியமா பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் வரப்ப அவங்க பாஜகவுக்காக பரப்புரை செய்யறப்ப அவங்களுடைய அந்த செல்வாக்கு பாஜகவுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாகவும் மாறும். பாஜகவையும் அப்படியே சுமந்து கொண்டு தமிழ்நாட்டு வாக்காளர்கள்ட்ட கொண்டு போகும். ஒரு ஸ்டார் பேச்சாளர்கள், தமிழ்நாட்டில் நன்கு அறிமுகமானவர்கள் மூலமாக பாஜகவை இன்னும் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் விடலாம் இந்த தேர்தல் நேரத்துல அப்படின்னு ஒரு கணக்கு டெல்லிக்கிட்ட ஓடிக்கொண்டிருக்குங்க. அதனால தான் கூட்டணி விஷயத்திலும் ரொம்ப வந்துட்டு கவனத்தோடு ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறாங்க டெல்லியில இருக்கக்கூடிய சில சீனியர் பாஜக புள்ளிகள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒரு பக்கம் ஆல் இந்தியா அரசியல்ல, தேர்தல் அரசியல்ல சவுத் இந்தியா பாலிடிக்ஸை தீவிரமாக கையில் எடுத்து களமாடி கொண்டிருக்காங்க மூன்று முதலமைச்சர்கள். அதே நேரத்துல தமிழ்நாட்டை குறிவைத்து சத்தம் இல்லாம தங்களுடைய வேலைகளையும் செய்ய தொடங்கிட்டாங்க பாஜக. இதற்கு திமுகவுடைய பதிலடி என்ன? இளைய சமூகத்தினர்கிட்ட தீவிரமாக பயணிக்கிறாங்க, சில பல வியூகங்களையும் வகுத்திருக்காங்க. அவை எல்லாவற்றையும் நம்முடைய அடுத்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். மற்றபடி எழுத்தாளர் கல்யாண்ஜி அவர்கள் ஒன்று சொல்லுவாருங்க, யானைகள் துரத்தும் கனவெல்லாம் இப்ப வரதில்லை, அதற்கு பதிலாக வாழ்க்கை துரத்துகிறது அப்படின்னு சொல்லுவாரு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இப்ப தேர்தல் தாங்க துரத்திட்டு இருக்கு, எப்படியாவது வெற்றி பெற்றாகணும் அப்படின்னு. பார்ப்போம் யாருடைய உத்திகளுக்கு வாய்ப்புகளை கொடுப்பாங்க நம்முடைய வாக்காளர் பெருமக்கள்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் நம்பர் ஒன் டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் ஐம்பது தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.